Ma'am, 1991ல you are the first DSP இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு எக்ஸாம்பிளே இல்லை, ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டே இல்லை. எப்படி உங்களுக்குன்னு ஒரு ஓன் பாத் எப்படி நீங்கள் கார்வ் பண்ணிக்கிட்டீங்க?
1989 தான் வந்து அந்த 30% ரிசர்வேஷன் வந்து அப்போ இருந்த கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. நான் வந்து கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரெயினி தான் chennai வரும்போது. இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த இது எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு வரும்போது எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. நம்ம 10th state first வாங்கலை, 12th state first வாங்கலை, இப்போ எல்லோரும் ஃபஸ்ட் ரேங்க் ஃபஸ்ட் ரேங்க் நாங்கள் பார்த்தீங்களா, அது ஸ்கூலில் வாங்கியிருக்கோம். பட் ஸ்டேட் ஃபஸ்ட்டெல்லாம் வாங்கலை. அந்த எக்ஸாம் ஹால்குள்ளே போயிட்டு இன்டர்வியூ போர்டு முடிச்சுட்டு வரும்போது அப்போ தான் எனக்கு தெரியும், அது வரைக்கும் இங்கே டிஒஎஸ்பி போஸ்ட்டே இல்லை அப்படிங்கிறது. 89ல் தான் it got இன்ட்ரடியூஸுங்கிறது it's a news to me. But by the time நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது அந்த கவர்மெண்ட் இல்லை, கவர்னர் ரூல் தான் இருந்தது. ஸோ அப்போ நான் போகும்போது நான் பார்த்தேன், வெளியில் எங்கள் அம்மா அப்பாட்டெல்லாம் என்ன சொல்லிட்டு போனேன்னா, டெப்டி கலெக்டர் தான் ஃபஸ்ட் சாய்ஸ் போட போகிறேன்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் உள்ளே போய் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே வந்து டிஒஎஸ்பின்னு போட்டு கொடுத்தேன். ஏன் போட்டு கொடுத்தேன் அப்படின்னா, எனக்கு வரும்னு தெரியும், பட் டிஎஸ்பி தான் எனக்கு கேட்டேன் அப்படின்னு. அது வரைக்கும் நான் ரொம்ப பெருசாலாம் அதை பற்றி யோசிச்சதில்லை. நீங்கள் அந்த ஒரு விஷயந்தான் பார்க்கணும், எப்படி நீங்கள் சூஸ் பண்ணீங்க, என்ன மனத்தடை இருந்தது அப்படின்னு கேட்டால், எனக்கு அப்படி ஒரு தடை இருக்குமா பெண்களுக்குன்னே எனக்கு தெரியாது.
இல்லை.
ஏன்னா அந்த போஸ்ட் நமக்குன்னு இருக்கும்போது நம்ம ஏன் நமக்கு பிடிச்ச ஒரு சாய்ஸ் அங்கே இருக்குது. டெப்டி கலெக்டரோ டிஎஸ்பியோ ஏதோ ஒன்று, மற்ற போஸ்டெல்லாம் இருக்குது. நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு 15க்குள்ளே வந்தால் தான் அந்த டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி வரும். எனக்கு டிஎஸ்பி வரும்னு நம்பிக்கை இருந்தது, போட்டேன். இன்டர்வியூ போர்ட்லேயும் கேட்டாங்க, எப்படி நீங்கள் வர போகிறீங்க. எனக்கு ரோல் மாடல் இல்லைன்னா சொல்ல முடியாது. 4 ஐபிஎஸ் உமன் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க. திலகவதி மேம் இருந்தாங்க, லத்திகா மேம் இருந்தாங்க, ஸ்ரீலக்ஷ்மி மேம் இருந்தாங்க, அர்ச்சனா மேம் இருந்தாங்க. தேவர் ஆல் ஐபிஎஸ் இல்லை, ஆர்ஆர்ஸ் டைரக்ட்லி ரெக்ரூட்டடாக. அவங்களுக்கு வேலை வேறு. ஃபீல்டுக்கு போகணும். டிஎஸ்பின்னா முதல்ல ஃபீல்டுக்கு போகணும். எனக்கு ரொம்ப பிடிச்சதே, இப்போ உங்கள் எல்லாருக்கும் எவ்வளோ கோவம் இருக்குது, ஆண்களை அடிக்கணும்னு கோவம் இருக்கா, பேசுகிறவங்களை திட்டணும்னு அப்படிலாம் ஒரு ஆத்திரம்லாம் வருதா? நம்ம வீட்டில் அதெல்லாம் முடியாது. நாங்கள்லாம் வந்து ஹாஃப் சாரி போட்டுட்டு ஸ்கூலுக்கு போன ஒரு ஜென்ரேஷன். அப்புறம் வெயிட்டு உள்ளே போயாச்சுன்னா மறுநாள் காலையில் தான் வேலைக்கு வருவோம். ஜன்னல் பக்கத்தில் கூட நிற்க முடியாது. அதனால் வந்து அப்போல்லாம் நிறைய கவிதைகள்லாம் அப்போ தான் வரும். விழிகள் நட்சத்திரங்களை உரசினாலும் விரல்கள் என்னவோ ஜன்னல் கம்பிகளோடு தானே.
அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்த காலத்தில் இந்த மாதிரி ஜீன் போட்டுட்டோ சல்வார் கமீஸ் போட்டுட்டோ மதுரை மாதிரி ஊர்லலாம் போக முடியாது. முதல்ல வாக்கிங் போக முடியாது. தெரு முனையில் நிற்கிற பாய்ஸ் கேட்பாங்க, ஏன் வீட்டில் அதை விட குறைச்சி சாப்பிட்டா இது கேட்டிருக்காங்க, சாப்பாடை குறைச்சிட்டு வீட்டில் இருந்தா என்ன, என்ன பொம்பளைங்கெல்லாம் காலையில் வாக்கிங் வர வேண்டியிருக்கு அப்படின்னு. இங்கே தான் நீங்கள் நடக்கலாம், ஓடலாம், மலை ஏறலாம், குதிக்கலாம், துப்பாக்கி சுடலாம், எல்லாமே செய்யலாம். அப்படி ஒரு வேலையை வந்து நம்ம ஏன் வேணான்னு சொல்லக்கூடாது. இந்த கிடைக்காத சுதந்திரம் அங்கே கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் போலீஸ் வேலையை எடுத்தேன்.
ம்
பட் மனத்தடை அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, நம்ம பெரிய இப்போ மதிவதனி சொன்ன மாதிரி தான், நம்ம எப்படியாவது போலீஸ் ஆயிடணும் அப்படின்னு பிறந்ததுலலாம் இல்லை, நான் அட்வொகேட் ஆகணும்னு தான் பிறந்ததுலேருந்து ஆசைப்பட்டேன். அதுவும் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் 3 பேர், 3 சிஸ்டர்ஸ் நாங்கள்.
ம்
அப்போ நான் கொஞ்சம் ஃபேராக இருப்பேன், அக்காலாம் கொஞ்சம் நார்மல் கலராக இருப்பாங்க. நீ டாக்டர், நீ அட்வொகேட், அவ ஒரு ஒருத்தருக்கும் இன்ஜினியர் கூட அப்போ வரல.
ம்
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ப்ரொஃபஷன் சொன்னாங்க, உனக்கு கருப்பு கவுன் நல்லாயிருக்கும், நீ அட்வொகேட் ஆகுன்னாங்க. அவ்வளோதான் சொல்லி வச்சுருந்தாங்க.
ஓகே.
பட் ஒன்ஸ் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த காக்கி சட்டை போடும்போது எனக்கு என்ன மனசில் தோணுச்சு அப்படின்னா, நிறைய தடைகள் வருது, ட்ரைனிங் பீரியட்லேயே வருது, அந்த ட்ரெஸ் பேட்டர்ன்லேயே வருது. அப்புறம் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் போ, I was trained along with 17 boys.
ம்
நான் I was the only one girl. முதல் முறையாக டிஎஸ்பி ஆனது பெருசு இல்லை. ஒரு 5 இயர்ஸ் நான் தனியாக ஃபீல்டில் இருந்தேன். 95ல தான் அடுத்த உமன் ஆஃபீஸர் வந்தாங்க, ஒன் மிஸ் தேன்மொழி வந்தாங்க. அது வரைக்கும் நான் 5 இயர்ஸ் ஃபுல்லாக இருந்தேன். அப்போ என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, நீ வந்து எஸ்பிசிஐடி போயிரு, இன்டெலிஜென்ஸ் போயிரு, ஏன்னா கல்யாணம் ஆகணும், நீ காக்கி சட்டை போட்டு வெளியில் போக வேண்டான்னு. நான் சொன்னேன், இல்லை இல்லை, போலீஸ் வேலை பார்த்துட்டு அதுக்கு வீட்டிலே இருந்திருக்கலாம், இல்லை இன்ஜினியராகவே இருந்திருக்கலாம். இல்லை சார் நான் போகிறேன். எனக்கு பெருமைன்னு நான் சொல்லணுன்னா, நான் சிவகங்கையில் ட்ரெயின் அப் ஆனேன், ராம்நாட்டில் இருந்தேன். மதுரை பயங்கர டஃப்பான பீரியட் அப்போல்லாம் வந்து மதுரையில் நான் திருப்பரங்குன்றம் டிஎஸ்பியாக இருந்தேன். அப்புறம் திருநெல்வேலிக்கு முதல் உமன் ஆஃபீஸராக போனேன். நிறைய கொலை கேஸ் பார்த்தேன், நிறைய கொலை கேஸ் பார்த்தேன், நிறைய. எனக்கு ஒரு ஸ்டேஜில் என்ன தோணுச்சுன்னா, at the end of the day நான் ஒரு விஷயம் சொல்லணும், ஆனால் எங்கள் சீனியர் ஆஃபீஸர்ஸ் பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு தெரியாது. என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி நான் வரும்போது ஒரு நாள் ராத்திரி நான் பி சுசீலா பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி கேட்டுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கேன். என் ஜூரிஸ்டிக்ஷன் முடிஞ்சிருச்சு, மதுரை சிட்டிக்குள்ளே வந்துட்டேன். ஒரு பாலத்தில் ஓடி வந்து ஒருத்தரை வெட்டுறாங்க, துரத்தி ஓடி வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுரை தான் உங்களுக்கு தெரியுமே, இப்போ மாதிரி கூட கிடையாது. அப்போ ரொம்ப நான் பார்த்தேன், என் டிரைவர் பாட்டு ஆஃப் பண்ண போனார், நில்லு அமர்த்த வேண்டான்னு சொல்லிட்டேன். இது நம்ம மைக்கில் கூப்பிட்டு சொல்லிடலாம் சார், உங்கள் ஜூரிஸ்டிக்ஷனில் ஒரு மர்டர் நடந்துட்டுருக்கு, இப்போ தான் பாலத்தில் தாவ போகிறாங்கன்னா. அவர் திரும்பி பார்த்தா என் கண்ணு முன்னாடி அவனை வெட்டி சாய்ச்சிட்டாங்க. பட் நான் பாட்டை ஆஃப் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு அந்த பாட்டு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. நான் பாட்டு, ஏன்னா எனக்கு அங்கே ஒன்றும் வேறு வேலை இல்லை. நான் தாண்டி போகும்போது நினச்சேன், ஐயோ வனிதா நீ மாறிட்ட. எப்படி ஒரு சின்ன ஒரு பூவை கூட கசக்கிறதுக்கு யோசிக்கிற ஒரு பொண்ணு, ஒரு கவிதை எழுதுகிற பொண்ணு, ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து ரசிக்கிற பொண்ணு, ஒரு கொலையை பார்த்துட்டு இது எனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு நீ தாண்டி போயிட்டுருக்க அப்படிங்கிறது வரும்போது நினச்சேன், காவல்துறைங்கிறது ஏன் மக்கள் வந்து வெளியில் வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு அந்த ஒரு பர்டிகுலர் நைட் நான் ரொம்ப யோசித்தேன். நான் வந்து ரொம்ப மனிதாபிமானம், ஆனால் மனிதாபிமானம் போய் நான் போய் கொலையெல்லாம் நிப்பாட்ட முடியாது. இந்த அது வந்து 4-5 பேர் துரத்தி ஓடிட்டு போகிறாங்க. நைட் 2 மணி இருக்கும். ஆனால் எனக்கு என்னென்னா நைட் 2 மணி, நிலா வெளிச்சம், அழகான தென்னை மரம், நல்ல வைகை ஆற்று ரிவரில் தாண்டி வரும்போது இப்படி ஒரு அழகான சூழ்நிலையை நான் இந்த மதுரையில் இவ்வளோ நாள் வளர்ந்துருக்கேன், நான் இந்த ராத்திரி பார்த்ததில்லை, நான் வெளியில் போனதில்லை, இதை ஏன் நம்ம கெடுத்துக்கணும்? இது ஒரு மனசு. நம்ம ஒரு ஒருத்தருக்குள்ளே எத்தனை அந்நியன் இருக்காங்க, நம்ம வந்து சும்மா சொல்லக்கூடாது. அதனால் அது அப்படி நான் நினச்சேன். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் நான் வேறு. இப்போ நான் இந்த புடவையெல்லாம் கட்டி இருக்கிற வனிதா நான் இல்லை. நீங்கள் அதை வந்து ரொம்ப மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. நான் ரொம்ப ரொம்ப மோசமான பொம்பளை தான். பட் என்னென்னா I used to be very tough with criminals. I used to be very very tough. அது ஒரு அந்த டைமில் நம்ம எடுத்த ட்ரைனிங் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நான் வந்து நினச்சதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை எனக்கு அப்போ கொடுத்தாங்க. 91 96 நான் வந்து இருக்கும்போது அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு அதெல்லாம் கூட இப்போ பெருசாக தெரியல. அப்போ வந்து ஒரு ஒரு பிரச்சனையெல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு பிரச்சனைகளை பார்த்தோன்னே என்ன தோணுன்னா, கொஞ்சம் நான் நிறைய ஜேகே படிப்பேன், ஓஷோ படிப்பேன், தள்ளி நின்று தான் பார்ப்பேன். ஐயோ இந்த வனிதாக்கு இப்படி பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு நானே நினச்சிக்குவேன், எப்படி டீல் பண்ண போகிற அப்படின்னு நினப்பேன். அப்புறம் கடைசியில் வந்து பார்த்தா என்ன ஆகும், அந்த ப்ராப்ளத்தை பார்த்து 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 உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, அப்படி பார்த்து பிரச்சனைகளை பார்த்து மலைச்சு நின்றாதீங்க. எந்த ஒரு பெரிய பிரச்சனையுமே நீங்கள் பார்த்து நேரம் நின்று பார்த்தீங்கன்னா, பிரித்து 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 பார்த்தீங்கன்னா கடைசியாக அது ஒரு சின்ன அணு மாதிரி தான் வந்துடும். எந்த பிரச்சனையுமே சால்வ் பண்ணாத விஷயம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அது நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். அது வந்து நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். உங்களுக்கு சும்மா மோட்டிவேட் பண்ணிவிட்டு நீங்கள் போங்க, யூனிஃபார்ம் போடுங்க, உடனே அங்கே போங்க இங்கே போங்க. சுஜிதா சொன்ன ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னா நீங்கள் மாடர்னாக இருக்கிறதுங்கிறது வேறு, in your thinking, in your thoughts. அதை நான் அடிக்கடி சொல்வேன். பெண்கள் தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத மனிதர்களோட தேவையில்லாத இடத்துக்கு போகிறதையும் அவாய்ட் பண்ணணும். நான் 12 மணிக்கு வெளியில் போகிறேன்னா ஃபார் which I'm paid. நான் 1 மணிக்கு போய் 10 ஆண்களோட உட்காந்து பேசுகிறேன்னா for which I'm paid, that is part of my job. தேவையில்லாமல் போய் உட்காந்து நான் ஒரு பப்லையோ கிளப்லையோ போய் நான் ஆடுவேனா, ஒரு 2 மணிக்கு நான் போய் இருந்துட்டு என் குழந்தைக்கு வந்து நான் விமன் லிபரேஷன் சொல்லி பேசிட்டு மேடையெல்லாம் பேசிட்டு போவேணான்னா 100% not, I will not do that. ஏன்னா என்னுடைய ஃபேமிலி, அது சரண்யாவும் அழகாக சொன்னாங்க, என்னுடைய ஃபேமிலியில் வந்து என்னுடைய குழந்தைக்கான நேரமும் அவ ஒன்றும் என் வயிற்றில் வரேன்னு சொல்லவே இல்லை, நானாக தான் பெற்றேன். கடைசி நான் வந்து உட்காந்து I cannot force sir, நான் வர முடியாது, அம்மா வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர்னால் நீ புரிஞ்சுக்கணும், ஒரு ரேப் கேஸ் பார்க்க போகிறேன், போக்சோ கேஸ் பார்க்க போகிறேன்னா நான் சொல்லலாம், அடுத்த குழந்தைங்களை பார்க்கணும்டா, நீ உன்னை பார்த்துக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்கேன், சின்ன வயசுலலாம் சொல்லியிருக்கேன். அவளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் நம்ம குழந்தைய சரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம போய் வெளியில் போய் ஆடுவோம்னா வேலைக்காக நான் எஸ் ஆல் 24 hours என்னை வேலை பார்க்க சொன்னால் நான் பார்ப்பேன்.
தேவையில்லாத நேரத்தில் நான் போக மாட்டேன். ரெண்டாவது, இந்த ட்ரெஸ் ஒன்று இருக்குல்லம்மா, இப்போ எல்லோரும் நாங்கள் காக்கி சட்டை போடும்போது என் ஹஸ்பண்ட் சொன்னார், என் பேட்ச்மேட்டை தான் நான் கல்யாணம் பண்ணேன். அவர் ஒன்றே ஒன்று தான் எனக்கு சொன்னார், என்னென்னா ரெண்டு பேரும் குழந்தை பிறந்த உடனே காக்கி சட்டை போட்டு போக வேண்டாம், அதுக்கு அப்பா யார் அம்மா யார், ஆரம்பத்தில் கன்ஃபியூஷன் வந்துடும். நான் வந்து உன்னை வேண்டான்லாம் சொல்லலை, நீ கொஞ்ச நாளைக்கு மஃப்டி ஜாபில் இரு அப்படின்னு சொன்னார். அது வந்து எனக்கு கொஞ்சம் ரீசனபிள் டிமாண்டாக தான் இருந்தது. ரெண்டா ஏன்னா குழந்தைக்கு தெரியாது, ரெண்டு பேருமே காக்கி ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக வேறு கிளம்பணுமா நம்ம, அதனால் அது பண்ணேன். ஆனால் அடுத்தது வேறு இப்போ என் குழந்தைக்கே நான் சொல்லி வச்சுட்டே இருப்பேன் சங்கீதா, இப்போவும் உன்னுடைய ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணும்போது நான் டீச்சிங் தான் போவேன், நான் பேங்க்குக்கு தான் போவேன், இது சேஃபாக இருக்கும். நம்ம ஆண்கள் இப்போ நம்மளால் அலோவ் பண்ணுற வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான், பேங்கராக போ, டீச்சிங் போ, அதெல்லாம் போனீங்கன்னா குழந்தைய பார்த்துக்கலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் ஈல்டாகவே ஆகாதீங்க. உங்கள் கனவுகளை, அது குமரவேல் சார் சொன்னதில் நான் எடுத்துக்கிட்ட பாயிண்ட் அதுதான், உங்கள் கனவுகளை யாரையும் தீர்மானிக்க விடாதீங்க. அது வந்து உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, நீ என்னவா ஆக போகிற அப்படிங்கிறது உன் கையில் தான் இருக்கணும். ரெண்டாவது, குடும்பம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நாட்டை நம்ம பார்க்க வேண்டாம்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி ஆர்மியில் இருக்காங்க, ஏர்ஃபோர்ஸில் இருக்காங்க, எல்லாத்துலேயுமே நேவியில் இருக்காங்க. எல்லோரும் நாட்டை பார்க்குறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆண்களுடைய எல்லா வேலையும் நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னா ஓரளவு முடியும். நம்ம செய்கிற எல்லா வேலையும் அவங்களால செய்ய முடியுமா? இது வரைக்கும் யாராவது குழந்தை பெற்றிருக்காங்களா? இல்லை. ஸோ அது சரண்யா அழகாக சொன்னாங்க, ஆணும் பெண்ணும் ஒன்றா இல்லை, நம்ம ரெண்டு பேரும் வேறு வேறு. ஆனால் அந்த ஃபீல்டுக்குள்ளே எட்டி பார்க்குற சுதந்திரத்தை யாருமே தடுக்கக்கூடாது. எந்த அரசாங்கத்துக்கும் அதற்கான துணிவு வரவே கூடாது. நீ இங்கே வராதன்னு சொல்கிற உரிமையை யாரும் எடுத்துக்க முடியாது, எதன் பேராலையும் எடுத்துக்க முடியாது. இங்கே நமக்கு என்ன சொல்லுதோ, இங்கே நம்ம என்ன நினைக்கிறோமோ இதை செய்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு அரசின் கடமை, ஒவ்வொரு குடும்பத்தின் கடமை, ஒவ்வொரு கணவனின் கடமை. இதெல்லாம் வந்து அவங்க அவங்க கடமைகளை மறந்துட்டு மறந்துட்டு நம்மகிட்ட பேசக்கூடாது. அதுக்காக நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது. இன்னொரு, நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் குமரவேல் சார் பேசுனதை கேட்டீங்கன்னு தெரியல, அவர் சொன்னதுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சுதான்னு தெரியல. 10th படிக்கும்போது 9 பேர் டாப்பராக இருக்கீங்க, 12th படிக்கும்போது 8 பேர், அப்படியே குறைஞ்சி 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 ஏன் வருது அப்படின்னா, ஏன் வருது? உங்கள் வாழ்வை யாரோ ஒருவர் தீர்மானிக்கிறார், உங்கள் வாழ்வை ஏதோ ஒரு வாழ்வை நெறி தீர்மானிக்கிறது. அது வந்து அதை அலோவ் பண்ணுறது அது நமக்கு செய்கிற பெரிய வன்முறை. நம்ம செல்ஃபிஷாக இருந்தாக வேண்டிய இடங்கள் வந்து நம்ம சொசைட்டியில் நிறைய இருக்குது. You will have to be selfish, you have to be selfish. அது வந்து இது எனக்கு பிடிச்சா நிம்மதியாக இருக்குது. தூங்க போகும்போது நிச்சயமாக அவங்களால ஒரு பில்ஸ் போட்டுக்காமல் நிம்மதியாக தூங்க முடியுது, ஒரு நல்ல பாட்டை ரசிக்க முடியுது. உங்கள் ஹஸ்பண்டை பார்க்கும்போது எந்த கில்ட்டுமே இல்லாமல், நீங்களும் ஹஸ்பண்ட்ஸ்க்கு ரொம்ப ட்ரெடிஷ்னல் ரோல் கொடுக்காதீங்கன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். என்னை சினிமா கூட்டிகிட்டு போகணும், கிளப்புக்கு கூப்பிட்டு போகணும், நான் வெஜிடேரியன் ஹோட்டல் கூப்பிட்டு போகணும், அப்புறம் அந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டு போகணும், எனக்கு அந்த நெக்வேர் வேணும், எனக்கு பெரிய ஜிமிக்கி வேணும்.
இதெல்லாம் முடிஞ்சால் நீங்களே வாங்கிக்கோங்க, இல்லை போடாதீங்க. ஏன்னா அழகென்பது புற அழகில் இல்லை, ஆபரணங்களில் இல்லை. அழகென்பது வேறு, ஆளுமை என்பது வேறு. ஆளுமையாக மாறக்கூடிய பெண்கள், இப்போ சரண்யா வந்து அவங்க சம்பாரித்து வாங்குறாங்க இல்லையா, நான் போடுறதெல்லாம் நான் சம்பாரித்து வாங்குறேன். முதல்ல சுயமரியாதை பேசுகிற பெண்ணை நடுவில் உட்கார வச்சுருக்காங்க. ஸோ எது ஒன்றுக்கும் ஒரு 10 ரூபாய்க்கு பூ வாங்கி கொடு அப்படின்னு ஹஸ்பண்ட்டை கேட்குறத விட வாங்கிக்கிறது பெஸ்ட். எனக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுன்னு சொல்கிறத விட அந்த உழைப்பு நம்ம கையில் இருந்து வருது. உழைப்போட அருமை உழைத்தால் தாங்க தெரியும். ஈஸியாக கிடைக்கிற எதுவும் அவ்வளோ வேல்யூபிளாக இருக்காது. அது பிஸ்னஸாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், எது ஒன்று உங்களுக்கு எளிதாக கிடைக்குதோ மைண்டில் அலாரம் அடிக்கணும். நோ நோ நோ, இது சரியில்லை, நான் அடுத்த இடத்துக்கு போகணும், நான் அடுத்த இடத்துக்கு போகணும். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நீங்கள் வெளியில் வர்றது தான் லைஃபுடைய முதல் பாயிண்ட்டு. அதுதான் நான் சொல்லுவேன்.
Super ma'am.